இதில் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் அடங்கிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் நானூறு அடி நீளமுள்ள நெகிழி பதாகையில் அச்சிட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது.
உள்ள போங்க.
இதுபோன்ற முயற்சியை இதுவரை யாரும் முன்னெடுத்ததில்லை என்றும் அடுத்த ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அடி நீளமுள்ள பதாகையை அச்சிட்டு வெளியிட திட்டமுள்ளதாக குறிப்பிடுகிறார் இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் Rajkumar Palaniswamy.
முத்தாய்ப்பாக ஒரு கோரிக்கையை நாங்கள் வைப்பது என்னவென்றால், திருக்குறள் காட்டிய நெறிப்படி, வள்ளுவர் காட்டிய வழிப்படி இந்திய அரசு அனைத்து இன மொழியினருக்கும் சம உரிமை வழங்கக்கூடிய ஒரு நல்லாட்சியை வழங்க வேண்டும் என்கின்ற செய்தியோடு இந்த சாதனையை நாங்கள் நிகழ்த்தியுள்ளோம்.
உலக பொதுமறையான திருக்குறளின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்குறளை பின்பற்றி ஆட்சியாளர்கள் தங்கள் ஆட்சியை நடத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் திருவள்ளுவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் வலியுறுத்தினர்.
திருக்குறளின் திருக்குறள் வலியுறுத்தும் தத்துவங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அரசு பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் நம்முடைய அரிய நூல்கள் குறித்தான விழிப்புணர்வு மக்களிடையே இனிவரும் சமூகத்தில் வீட்டில் தொடங்கி இந்த விழிப்புணர்வு ஆரம்பிக்க வேண்டும். Lavanya, news seven Tamil, Chennai.
தொடர்ந்து பல்வேறு செய்திகளை.